எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, கால் வலி, அடிக்கடி கால் வலிக்குது. அதனால தான் Video போட முடியல. அவருக்கும் உடம்பு சரியில்லாமல் போயிடுது, எங்கள் வீட்டுக்காருக்கும். அதனால தான் Video எடுக்கணும். ஆனால் பசங்க எல்லாருமே கேட்டிருந்தாங்க, ஏம்மா Video போடல Video போடலன்னு. முடியல, அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் ஆயிடுது. இவங்களை பார்த்துக்கிறதுக்கே சரியாக போகுது டைம். அதனால தான் என்னால் Video இனிமேல் கரெக்டாக போடுவோம், இனிமேல் Video போடுவோம். மறக்காதீங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலை. இவர் தான் பைரவர். இப்போ பெருசாக வளர்ந்துட்டாரு. ஆனால் வந்து பார்க்குறதுக்கு அப்படியே மாற மாதிரியே இருப்பான், அச்சசல் மாற மாதிரியே இருப்பான். இவர் வந்து தீரன். இவன் வந்து சொல் பேச்சே கேட்க மாட்டார். எப்போ பார்த்தாலும் ரொம்ப அமக்கலம் பண்ணின்னு இருப்பார். அது இன்னும் எப்படி தண்ணியில் இருந்தாலும் அதே மாதிரி தண்ணியில் தான் இப்போ இருக்கும். பவுலில் வச்சா குடிக்க மாட்டான். அது மாதிரி டேப்பை திறந்து விட்டா தான் டேப்பில் தான் தண்ணி குடிக்கணுன்றான். இதை படுத்துன்னு இருக்காரு பாருங்க லியோ. இவர் லியோ சும்மானே இருக்க மாட்டார். 5 நிமிஷம் வாள் ஒருத்தரோட ஒருத்தர் அமக்கலம் பண்ணின்னு இவங்க கிட்ட கத்தி கத்தி பேசி பேசி எனக்கு தொண்டையே வராமல் போயிடுச்சு எனக்கு. இன்னும் 2 பேர் உள்ளே இருக்காங்க. இன்னும் அவங்கள கூப்பிடல. இன்னும் அவங்கள கூப்பிட்டு இன்னும் அமக்கலம் இருக்க என்னால் சரியாக பிடிக்க வேற முடியல. பெரிய வளர்ந்துட்டாங்க வேற. உங்களை அப்புறம் காட்டுறேன். இன்னும் அப்பா அம்மாலாம் உள்ளதாக இருக்காங்க, எல்லாம் ஃபேமிலியாக உள்ளே இருக்காங்க. இவங்க 3 பேரை மட்டும் இட்டுன்னு வந்திருக்காங்க நான் வெளியே. நான் லியோ உபா குடு, உபா குத்து, உபா குத்து, உபா குத்து, உபா குத்து, உபா குத்து. சரி சரி சரிண்ணா சரிண்ணா. திறன் திறன் போலாமா? உள்ளே போலாமா? திறன் வா, நீ வா. வந்துரு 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 வந்துரு, நீ வந்துரு, நீ வந்துரு, நீ வந்துரு, வா வா வந்துரு, வா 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 வா. வெயிலில் போயிட்டு வந்தல, வா தண்ணி குடிக்கலாம், வா வா. திறன் நீங்கள் வாங்களா, நீங்கள் வாங்களா, நீங்கள் வா. திறன் வாண்ணா, அண்ணா நீ வாண்ணா. பவுலில் வச்சா தண்ணி குடிக்க மாட்டானா நீ? இல்லை குழாயில் தான் குடிப்பேல. இரு பொறுமையாக விட்ற, பொறுமையாக மூச்சு அச்சுக்கோ, இரு பொறுமையாக விட்றா, குடி பொறுமையாக குடி, பொறுமையாக குடி, பொறுமையாக குடி. பவுலில் தண்ணி வச்சா குடிக்க மாட்டேற, டேப்பை திறந்து விட்டா குடிக்க. இரு இரு இரு, மூக்கில் அச்சுக்கோ, இருப்பா இருப்பா. ஆ போதும் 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 போதும். மூக்கில் ஏறிக்கண்டா, மூக்கில் ஏறிக்கும். ம் போதும், தலையெல்லாம் நஞ்சு போச்சு. அதான் சொல்கிறேன்ல வேணான்னு. பவுலில் குடிக்கிறியா? இந்தா இந்தா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வாடா. இந்தா குடியா குடி. ம் பொறுமையா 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 பொறுமையாக குடி. ம் மூக்கெல்லாம் ஏறிக்கும். வா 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 வா, உள்ள வா வாப்பா. உள்ள போலாமா? உள்ள போலாமா? யாருக்கு வேணும் பால்? யாருக்கு வேணும்? யார் பிடிக்க போகிறா? லியோவா தீரன்னா பைரவா? மேலே அப்பா மாதிரியே காலத்துக்கு மேலே இருக்கிற பாரு. ஒன்றை பிடிச்சிட்டு 2 பேரும் சண்டை போடாதீங்க. கழுவி தண்ணீர், கழுவி தண்ணீர். மேலே எகுறாதடா, உள்ளே போயிடுச்சு பாரு. இங்கே வா, இங்கே வா, அடுத்தர வா. ம் சரி உட்கார், கீழே உட்கார், கீழே உட்கார், லியோ கீழே உட்கார். வேறு கீழே உட்காருப்பா, கீழே உட்கார். உள்ளே போய்டும், உள்ளே போய்டும். போலாமா? வா உள்ளே போகலாம். உள்ளே போய் அமங்கலம் பண்ணக்கூடாது சரியா? பொறுமையாக போலாம் வா.